மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சித் தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
மேடையில் அமர்ந்திருக்கும் எம்ஜிஆர் பக்தர்களே, எம்ஜிஆருடன் பயணித்தவர்களே, கவிஞர் முத்துலிங்கம் அவர்களே, முத்து அவர்கள் கூடவே இருந்து உதவியவர், தலைவருக்கு உதவியவர் சகோதரி ராஜஸ்ரீ அவர்களே, அங்கமுத்து அவர்கள் மகன் திரு சண்முகம் அவர்களே, எம்ஜிஆர் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் இவர் வந்து பேசும் திரு துரைக்கருணா அவர்களே, என் ஆசான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் என் முதல் வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதாவது இது அடிமை பெண் படத்தின் ஐம்பதாம் ஆண்டு மலர் வெளியீட்டு விழா. இதை உரிமை குரல், எம்ஜிஆர் நற்பணி மன்றம் மற்றும் புரட்சி தலைவர் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவாகவும் முப்பெரும் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இதில் என்னை அழைத்த முதலில் அனைவருக்கும் நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். உரிமை குரல் ராஜு ஆகட்டும், திரு சேஷன் அவர்களாகட்டும், அனைவரும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏனென்றால் தலைவருடன் பயணித்தவள் நான், அவரால் கண்டுபிடிக்கப்பட்டவள் நான். எனக்கு ஒரு அடைமொழி நிறைய பட்டம் இருக்கு, கலையரசி, கலைமாமணி, அது இதுன்னு. ஆனால் அடைமொழி எம்ஜிஆர் லதா, அதை நான் ஒரு பெரும் மிகப்பெரிய பெருமையாக நினைக்கிறேன். எத்தனையோ நடிகைகள் நடித்திருக்கிறார்கள் அவருடன். அப்படி அப்படி பார்க்கும்போது அவர் முதல் தயாரித்து டைரக்ட் செய்த படம் நாடோடி மன்னன். பிறகு இந்த படம் அடிமை பெண். அவர் கடைசியாக தயாரித்து வெளிநாடுகள் சென்று அதை மிகப்பெரிய வெற்றி சித்திரமாக ஆக்கி அதில் என்னை நடிக்க வைத்து என்னை இன்று வரை எம்ஜிஆர் லதா அழைக்க வைத்த தலைவருக்கு நான் என்னென்றும் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எழுபத்தி ரெண்டில் அவர் கட்சி ஆரம்பித்தவுடன் அவருடன் பயணித்திருக்கின்றேன். எழுபத்தி ரெண்டு எல்லாருக்கும் தெரியும். ஏழு தமிழ்நாடு பூரா எழுபத்தி ரெண்டு அவர் கட்சியார் கொடியை தூக்கி, இதை பாருங்க, கொடியை பிரபலப்படுத்துறதுக்காக தமிழ்நாடு பூரா போயிருக்கேன். அப்போ நான் நிறைய சின்ன பொண்ணு, அப்போ நான் எனக்கு வந்து அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் இருந்தது எம்ஜிஆர் பிக்சர்ஸில். அப்போ நான் வந்து அவருடனே வர எல்லா கட்சிக்காரங்க எல்லாம் வருவாங்க, எல்லாம் செட்டில் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க, எல்லாம் உட்காந்து எல்லாம் விவாதிப்போம், நானும் கூட உட்காந்துருப்பேன். அப்படி தான் எனக்கு வந்து கட்சி அனுபவம் அது இது ஒரு விழிப்புணர்வு எல்லாமே ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது படங்கள் மிக மிக அவர் அவரோடு சேர்ந்து நடித்ததுனால நான் மிகப்பெரிய ஒரு வெற்றி நடிகையான, அதில் ரொம்ப உண்மை. நான் ஸ்டாராக இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மேலே இருக்கிறேன்னா அதுக்கு தலைவர் தான் காரணம். அது மட்டும் இல்லைங்க, எழுபத்தி ரெண்டு வந்து எழுபத்தி மூணு உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆகவே ஆகாதுன்னு சொன்னாங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. எவ்வளோ எதிர்ப்பு, எவ்வளோ இது, அந்த காலத்தில் நான் பயணிச்சிருக்கிறேன். புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்து அப்புறம் மாயதியார் அவர்கள் முதல் மாபெரும் வெற்றி பெற்றார். பின்பு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு பொது தேர்தல் வந்து விட்டது. அப்போ பணத்தட்டுப்பாடு, என்ன செய்ய போற நீ கட்சிக்கு அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், இல்லைங்க, நான் என்னோட ஒரு சிறு இது, அதாவது ராமருக்கு அணில் உதவியது போல் நாட்டிய நாடகம் நடத்தி ஒரு பத்து இடங்கள் அடிச்சு என்ன வசூலாக நான் கட்சிக்கு கொடுக்குறேன், இவங்கெல்லாம் சாட்சி அதுக்கு. அப்போ தமிழ்நாடு பூரா பத்து இடங்கள் பதினெண்டு நான் நாட்டிய நாடகம் நடத்தி தலைவரோட முன்னிலையில் அவருடைய தலைமையில் நடத்தி முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த காலகட்டத்தில் அதிமுகவுக்கு தேர்தல் நிதியாக கொடுத்துருக்கேன். இதை தலைவர் மறக்கவே மாட்டார். ஏன்னா கடைசியில் கூட என்கிட்ட சொன்னார், நீ வந்து கட்சிக்காக அவளை உழைச்சிருக்க, உனக்கு என்ன வேணுமோ கேளு. நான் ராமாவரம் தோட்டத்தில் அவரை பார்க்க போனேன், என்ன வேணுமோ கேளு இப்படியே எனக்கு சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு வந்து கடைசி வரைக்கும் எனக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. அது இன்னொன்று சொல்லுவார், ஏன்னா நீ ராஜவம்சம் பொண்ணு, ராஜா ராமநாதபுரம் ராஜா பொண்ணு, உன்னை வந்து நான் வந்து க சரியான வழிமுறையில் வந்து உன்னை வந்து அறிமுகப்படுத்துகிறேன், அதனால நீ உன் பேரை கெடுத்துக்க கூடாது, கடைசி வரைக்கும் நீ வந்து பண்பா ரசிகர்களை மதிக்கணும், பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் அவங்கள வாங்க போங்கன்னு சொல்லணும், யாரும் உரிமையில கூப்பிடக்கூடாது. இன்னைக்கு வரை நான் அதை ஃபாலோ பண்ணுறேங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி அவருடைய பாடல்கள் பாடல்கள் சொல்லுவேன்னா அது வந்து இன்னைக்கு பொருந்தும், ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் பொருந்தும். அதாவது சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. இது வந்து ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இன்னைக்கு ஸ்கூல்ல போட்டு காட்டினாங்களே, அவங்க மிகச்சிறந்த ஒரு மனிதன், ஒரு உழைப்பாங்களே, ஒரு இதுவாக பெரிய ஆளாயிடுவாங்க. அதை தலைவரை பொறுத்த வரைக்கும் சினிமாவும் அரசியலும் ஒன்று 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 கலந்து அவரோட பயணமே சினிமாவும் அரசியலும் கலந்துதான் இருந்தது. அவர் படங்கள்ல கூட அவரோட பிரதிபலிப்பு தெரியும், அரசியல் தான் இருக்கும், அரசியலும் சினிமாவும் கலந்தவர் தான் தலைவர். அதனால யாருமே அவர் இருக்கிற வரைக்கும் அவரை டச் கூட பண்ண முடியாது. இனிமே அவர் புகழை கூட முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகி கூட அவர் புகழை யாரும் இனிமே அடைய முடியாது. அது எந்த எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் எனக்கு பயம் இல்லை. அவர் ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம் ஜி ராமச்சந்திரன் தான்.
அது அது வந்து அது அது வந்து அவர் வந்து எல்லாருக்கும் சைதை அவர்கள் சொல்லக்கூடாது மனித நேயம். அதாவது மனித நேயன்றதுக்கு அது அவரும் மனித நேயம் என்ற பேரை தான் அறக்கட்டளை, அதுதான் புரட்சி தலைவர் தான். அவர் பேர் வச்சது புரட்சி தலைவர் தான். மனித நேயம்னா யாரு? புரட்சி தலைவர். நான் உணர்ந்திருக்க நிறைய சம்பவங்கள் நான் சொல்லலாம், நான் நேரம் கருதி நிறைய இருக்குங்க. ஏன்னா த தலைவரோட பயணிச்சிருக்கிறேன். எங்கே வந்தாலும் எல்லாரும் சாப்பிட்டாங்களா, முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க, அவங்களுக்கெல்லாம் அதே சாப்பாடா? செட்டில் யாராவது கொஞ்சம் வருத்தமாக இருந்தால் கூட என்ன உன் பிரச்சனை என்ன, இல்லைங்க அப்படின்னா உடனே மாணிக்கம் ஓ போய் கொடு, இப்படி யாரா இருக்கட்டும், சாதாரண லைட் மேனாக கூட இருக்கட்டும், இது பண்ணியிருக்காரு. நான் நான் பயணிச்சிருக்கேன், அவரோட பயணிச்சிருக்கேன். அவர் தான் என்னுடைய ஆசான், என்னுடைய குரு, எனக்கு எல்லாமே புரட்சி தலைவர் தான். எனக்கு வந்து யாருக்கும் பயமும் கிடையாது. எனக்கு வந்து யாருக்கிட்டையும் போய் எதுவும் கேட்க வேண்டாம். தலைவருடைய அருளாலையும் எங்கள் அம்மா அப்பா ஆசையாலும் நான் நல்லாவே இருக்கேன். இது இல்லை, சமீபத்தில் ஒரு சர்ச்சை வந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் மறப்போம் மன்னிப்போம்னு விட்டுட்டேன். ஒரு ஒரே ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நடிகை, அதாவது நம்ம பரபரப்பாக ஏதாவது பேசினா ஒன்று ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ போட்டால் சோஷியல் மீடியாவில் இப்போல்லாம் போட்டான்னா ஒரே பரபரப்பாகிடுது. எனக்கு வந்து இதெல்லாம் ஓகே, நானும் எல்லாரும் சோஷியல் மீடியாவில் இருக்கேனுங்க. பட் யார் மூக்கும் போக மாட்டேன். யாராவது பாராட்டி போடணுன்னா பாராட்டுவேன், இல்லை யாரையும் வந்து ஏதாவது சொல்லணும்னா அவங்களை கூப்பிட்டு ஃபோனில் சொல்லுவேனே தவிர மற்றவங்களுக்கு தவறாக பேசுறது. ஏன்னா நான் ஒரு தலைவரோட வளர்ப்பு, அது நான் அப்படி பேசவே மாட்டேன். இன்றைக்கும் அவங்க மேலே நான் மறப்போம் மன்னிப்போம்னு விட்டுட்டேன். பட் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ட்விட்டர் காலையில் அன்றைக்கி வந்து காலையிலேருந்து நிறைய ஃபோன் கால்ஸு. நான் பார்த்து இத்தனை இத்தனை ஃபோன் கால், பத்திரிகைக்காரங்க, அதிமுக வந்து தோழர்கள், அப்புறம் எம்ஜிஆர் பக்தர்கள், நிறைய கால்ஸு. என்னம்மா ஒரு அந்த கஸ்தூரி உங்களை பற்றி இப்படியெல்லாம் போட்டிருக்காங்க, என்ன போட்டிருக்காங்க எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ட்விட்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அந்தம்மா உங்களுக்கே தெரியும், பத்திரிகையெல்லாம் வந்திருக்காது, நான் சொல்லக்கூடாது. நானும் தலைவரும் ஒரு சிஎஸ்கே மேட்சுக்கும் நான் நடித்த படத்துக்கும் பல்லாண்டு வாழ்க படத்துக்கு நானும் தலைவருக்கும் என்னங்க சம்மந்தம்? ஏதாவது படத்துக்கு படம் ஏதாவது அது மேற்கோள் காட்டினா ஓகே, தலைவரை பற்றியும் என்னை பற்றியும் ஒரு இது பெண்ணியம் பேசுகிறாங்க. அப்போ நீயே ஒரு பொண்ணை பற்றி ஒரு தலைவரோட நடித்த ஒரு படத்தை பற்றி நீ பேசலாமா? இதுதான் நான் வந்து பத்திரிகையில் கண்டனம் கொடுத்தேன். அப்புறம் அவங்களும் ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டாங்க. ஆனால் இந்த விதத்தில் நான் கஸ்தூரிக்கு நன்றி சொல்லேன். ஏன்னா இத்தனை ஆண்டுகள் கழித்தும் தலைவர் மேலே அவங்க மக்கள் வச்சிருக்க பக்தி, அந்த இது அதே அன்பை என் மேலே பொழிஞ்சாங்க. அதை நான் மறக்கவே மாட்டேன். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் என் நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, லண்டன்லேருந்து எல்லாரும், ஏன்னா ட்விட்டர் ஃபேஸ்புக்கெல்லாம் இப்போ தான் எல்லா இடத்துக்கும் போயிடுது. நான் சொன்ன பதிலும் வந்தது, அவங்க சொன்னதும் வந்தது. இது மூலம் நான் கஸ்தூரிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். தலைவர் என்னை காப்பாற்றுவார், எனக்கு தலைவர் ஜனங்க என்னை விட்டுவே மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். எங்கே இருந்தாலும் தலைவர் அம்மா எம்ஜிஆர் உங்களை பார்த்தா தலைவரை பார்த்த மாதிரி இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க. அது எனக்கு கிடைச்ச மிக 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 பெரிய பெரிய விருது. ஆஸ்கர் விருது கிடைச்சா கூட அவ்வளோ சந்தோஷப்பட மாட்டேன். எம்ஜிஆர் லதான்னு சொன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். தலைவர் பண்புகள் வாழ்க, தலைவர் பக்தர் வாழ்க. என்னை அழைத்து இங்க பேச வைத்ததுக்கு மிக மிக நன்றி.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.